ஒருத்தர் பார்த்தீங்கன்னா சம்மந்தம் இல்லாமல் எவ்வளோ கஷ்டப்பட்டு பல லட்சத்தை இழந்து பல வருஷத்தை சுற்றிட்டு ஜெயிக்கவே ஜெயிக்க மாட்டாங்க.
ம்.
அப்போது அவங்களுக்கு எது சம்மந்தமான விஷயத்தில் கை வைக்கணுன்ற ஜாதகத்தில் இருக்குல்லங்க. ஆற்று தண்ணி ஓடுதுன்னா அந்த கரையை போய் கிராஸ் பண்ணோன்னா ஆற்று தண்ணி ஓடுற பக்கமே போயிட்டு நீ கையை காலை அடிச்சுட்டு அப்படியே எதிர்பக்கத்தை பார்த்தீங்கனாலே போயிடலாம்.
ஆ.
இல்லை இல்லை நான் நேராக தான் போகிறேன்னா உள்ளுக்குள்ளே தானே போகணும். எது சம்மந்தமான விஷயத்தில் நம்ம நடிக்க போகணும்னு ஒரு விஷயம் இருக்குது.
ஆ.
அதை பிடிச்சா ஜெயிக்கிறது உறுதினா நூறு பர்சன்ட் உறுதி. அது தெரியாமல் போய் மாட்டிக்கிறாங்க நிறைய பேருங்க.
ஓ!
டைரக்டர் ஆனாலும் சரி, ப்ரொடியூசர் ஆனாலும் சரி, அங்கே தான் தோக்குறாங்க.
ம்.
சந்திரன் ராகு சந்தா என்ன பலன்னு ஒன்று இருக்குது.
ம்.
அப்போ அது சம்மந்தமான விஷயத்தில் இந்த ஜாதகருக்கு சப்போர்ட் பண்ணுற விஷயம் எது, அதை பண்ணிவிட்டு அது நடித்தா ஏன் ஜெயிக்க மாட்டாங்க?
ம்.
ஏன் ஜெயிச்சு சார் எங்கிட்ட இருக்கவங்க ஜெயிச்சுட்டு இருக்காங்கல்ல,
இப்போ ஒரு ஜாதகத்தை பற்றி அனலைஸ் பண்ணி டோட்டலாக சொல்லி விட்டீங்க. இருங்க, நான் உங்களுக்கு டெஸ்ட் பண்ணுறதுக்காக இன்னும் ரெண்டு மூணு தலைவருடைய ஜாதகத்தை தேடுறேன். எங்கேயாவது கிடச்சிச்சின்னா வாங்கியாந்து கொடுக்குறேன்.
கொண்டு வாங்க.
அதை ம்
சரியான டேட்டாவாக இருக்கட்டும்.
ஆ சரியான கிடைச்சா உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்குறேன். அதுக்கான தெளிவு நீங்கள் சொல்லுங்கள். அப்புறம் இன்னும் முக்கியமாக நான் கேட்க வேண்டியது என்னன்னாக்கா, என் தொழில் சம்மந்தப்பட்ட விஷயந்தான்.
ம் ம் ம்
எல்லாருமே நடிகர்கள் தான்.
ஓகே.
திடீர்னு ஒருத்தர் உச்சத்தை தொடுறாரு, நல்ல திறமையில இருக்கும், திடீர்னு கீழே வந்துடுறாரு.
ம் ம் ம்
இப்போ இந்த உச்சத்தை தொடுறாங்க இல்லையா, அப்போ அவங்க வந்து அந்த அளவுக்கு திறமையான ஆட்களாக இருக்காங்களா?
ம்
உண்மைக்கே எல்லாத்துலேயும் எக்ஸ்ட்ரா நிறைய நாலேஜ் இருக்கான்னு பார்த்தா சிலருக்கு இருக்காது. ஆனால் அவங்க டாப் மோஸ்ட்டில் இருப்பாங்க.
ம்
அதெல்லாம் எப்படி நடக்குது? திறமையானவங்க சில கீழே இருப்பாங்க.
ம்
இப்படி இப்போ இதெல்லாம் எதனால் நடக்குதுங்கிறது தான்.
நல்ல கேள்வி, சூப்பர் கேள்வி. இப்போது உங்களை திருப்பி ஒரு கேள்வி கேட்குறேன் நான்.
ம் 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 நான் ஒரு நூறு நூற்றம்பது படத்து மேலே நடிச்சிட்டேன்.
நீங்கள் சினி ஃபீல்டில் இருக்கீங்க, நீங்கள் எத்தனை படத்தில் நடிச்சிருக்கீங்க? Very good. எது பிரபலமான படம்னு இது?
ம் நிறையா இருக்குங்க. இப்போ ஆட்டோகிராஃப் இருக்குது, சிவகாசி இருக்குது, பழனி பட்டியல், சில நிறையா நிறையா படங்கள் இருக்குது.
ம் ஓ நல்லதுங்கய்யா, சூப்பர்.
வரிசை நான் நடித்த படங்கள் தான்.
அடுத்த கேள்வி, இந்த பிரபலமான படத்தில் எந்த கேரக்டர் எடுத்து நீங்கள் ஜெயிச்சிங்க?
ம் ம் எந்த கேரக்டர்?
எந்த கேரக்டரில் நீங்கள் ஜெயிச்சிங்க? அந்த படம் ஜெயிச்சு அந்த படத்தில் நீங்கள் ஹிட் ஆனீங்க.
ஆட்டோகிராஃபில் வந்து ஒரு நண்பராக நடிச்சிருந்தேன்.
சரிங்க.
ஆ ஹீரோவுக்கு.
இப்போ நண்பர் ரொம்ப சோகமான கேரக்டர் ஒன்று இருக்கும், காமெடினா ஒன்று இருக்கும்.
ம் ம்
இப்போ மேக்ஸிமம் உங்களுடைய கேரக்டர் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா? சினி ஃபீல்டில் ஒரு நூறு நூற்றம்பது படம் இரநூறு படம் சொல்லியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
நன்றி. இன்னொரு இரநூறு படம் நல்லா நடிங்க, ரொம்ப சந்தோஷம்.
சார் நன்றி.
இதில் வந்து காமெடியன் ஒன்று இருக்குது, இல்லை சோகமாக ஒரு குணச்சித்திர ஆக்டர்.
ம்
இப்போ எது உங்களுடைய குண காமெடியன் அப்படின்ற மாதிரி உங்களுது எதுங்க அதில்?
எனக்கு மெதுவாக அந்த காமெடி இதுகள் தான் என்னை கூப்பிட்றாங்க வைப்பாங்க. பட் எனக்கு குணச்சித்திரமும் பிடிக்கும். ஆனால் காமெடிகளுக்கு நிறையா கூப்பிட்றாங்க.
சூப்பர்.
அது ஆ
அதில் நூறு நூற்றம்பது படம் படிச்சிட்டிங்க. இப்போது உதாரணம் என்ன சொல்லலாம், சினிமா ஃபீல்டு அப்படின்னாலே சுக்கிரன் ராகு தொடர்பு கண்டிப்பாக வேணும்.
ஆ ஆ ம்
ஓகே. நிறைய மக்களுக்கு பிடிக்கணும் அப்படிங்கிற போது சனி பகவானுடைய தொடர்பும் வேணும்.
ம் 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 ஆமாங்க.
இப்போ நீங்கள் காமெடியன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டீங்க. அப்போது புதனுடைய தொடர்பு அங்கே வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக காமெடியன்.
ஆ ஓ ஆ.
எதிர்க்கவங்களை கனெக்ட் பண்ணுறது, சிரிக்க வைக்கிறது, சந்தோஷம், சிரிக்க வைக்கிறது, புதனுடைய தொடர்பு உங்கள் ஜாதகத்தில் இருக்கும்.
சரி. ஆ. ஆ.
தோக்குறவங்க ஏன் ஜெயிக்கிறாங்க, ஜெயிக்கிறவங்க ஜெயிச்சா ஜெயிச்சிட்டே போகிறாங்க அப்படின்னும் போது, இப்போ நான் நிறைய விலாகர்ஸ், பெரிய டாப்பில் இருக்க விலாகர்ஸ்லாம் எனக்கு நிறைய பேர் ஜாதகம் பார்ப்பாங்க.
ஆ.
நிறைய நடிகர் நடிகைகளும் என்கிட்ட ஜாதகம் பார்த்துட்ருக்காங்க. பெரிய டாப்பில் இன்றைக்கி டாப்பில் இருக்கவங்க தோத்துட்டே இருக்காங்க.
ம்.
ஏன் தோத்துட்டு இருக்கும்போது, உனக்கு இந்த இணைவு தானே இருக்குது, நீ ஏன் போய்ட்டு குணச்சித்திர நடிகையில் போட்டு போட்டு தண்ணியை கல் கண்ணை ஒழுகிட்டு இருக்கீங்க?
ம். ஆ, ஆ, ஆ. ம்.
உனக்கு கண்ணு ஒழுகுனா தான் உனக்கு வேறு லெவலில் ஹிட் ஆக போகிறேன்ட்டு இருக்கேன், நீ ஏன் போய் காமெடி நான் நடிக்கிறேன்?
ம். ஆ.
இப்போ விலாகர்ஸ் இருக்காங்க, பல விஷயத்தில் பண்ணுறாங்க.
ம்.
ஒருத்தர் ட்ரெஸ்ஸு பண்ணுறாங்க, ஒருத்தர் கோவிலுக்கு போகிறாங்க, கோவில் சம்மந்தமாக எடுக்கிறாங்க, ஒருத்தர் பார்த்தீங்கன்னா ஃபுட்டு சம்மந்தமாக எடுக்கிறாங்க, ஒருத்தர் ட்ராவல் டூர் சம்மந்தமாக எடுக்கிறாங்க.
ம். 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 ம்.
அவங்கெல்லாம் ஜெயிச்சுட்டே இருப்பாங்க.
ம்.
ஒருத்தர் பார்த்தீங்கன்னா சம்மந்தம் இல்லாமல் எவ்வளோ கஷ்டப்பட்டு பல லட்சத்தை இழந்து பல வருஷத்தை சுற்றிட்டு ஜெயிக்கவே ஜெயிக்க மாட்டாங்க.
ம்.
அப்போது அவங்களுக்கு எது சம்மந்தமான விஷயத்தில் கையை வைக்கணுன்ற ஜாதகத்தில் இருக்குல்லங்க, அதை கண்டுபிடிச்சிட்டு அதை கண்டுபிடிக்காமல் நான் பண்ணுறேன் நான் பண்ணுறேன்னு பண்ணுறேன், நீ வாங்கிட்டு வந்த வரேன் என்னய்யா?
ஆ, அதை கண்டுபிடிக்கணும். ஓ!
ஆற்று தண்ணி ஓடுதுன்னா அந்த கரையை போய் கிராஸ் பண்ணனா ஆற்று தண்ணி ஓடுற பக்கமே போயிட்டு நீ அதில் கையை காலை அடிச்சுட்டு அப்படியே எதிர்பக்கத்தை பார்த்தீங்கனாலே போயிடலாம்.
ஆ.
இல்லை இல்லை நான் நேராக தான் போகிறேன்னா உள்ளுக்குள்ளே தானே போகணும்.
ஓ!
அப்போ நம்மளுடைய ஜாதகத்தில் எது சம்மந்தமான விஷயத்தில் நம்ம நடிக்க போகணும்னு ஒரு விஷயம் இருக்குது.
க
அதை பிடிச்சா ஜெயிக்கிறது உறுதினா நூறு பர்சன்ட் உறுதி. அது தெரியாமல் போய் மாட்டிக்கிறாங்க நிறைய பேருங்க.
ஓ!
டைரக்டர் ஆனாலும் சரி, ப்ரொடியூசர் ஆனாலும் சரி, அங்கே தான் தோக்குறாங்க.
ஓ! அந்த அப்போ ஜாதகத்தில் வந்து இவன் காமெடியன் ஆகலாம், இவன் கேரக்டர் ஆகலாம், இல்லை இவன் வந்து வில்லனாக தான் நடித்தா ஃபெமிலியர் ஆவான், இவன் ஹீரோவாக தான் நடித்து ஃபெமிலியர் ஆவான், அப்படி கட்டங்கள் சொல்லுமா அந்த விஷயம்லாம்?
கண்டிப்பாக இருக்கு இல்லைங்க. கிரக இணைவுன்னு ஒன்று இருக்கு இல்லையா? கிரக இணைவு லக்னத்துக்கு ஒன்று, லக்னத்துக்கு உண்டான என்ன சொல்லியிருந்தேன், உயிர் புள்ளின்னு ஒன்று இருக்குது, சந்திரன் இருக்கா, மனப்புள்ளின்னு ஒன்று இருக்குது.
ம். ம்.
இப்போ இதுக்கடையில் கிரக இணைவுன்னு உள்ள ஒன்று இருக்குது.
ம்.
இப்போ சொல்கிறேன்ல, சனி குரு சேர்ந்தா என்ன பலன், ராகு சுக்கிரன் சேர்ந்தா என்ன பலன், சந்திரன் ராகு சேர்ந்தா என்ன பலன் ஒன்று இருக்குது.
ம். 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 ம்.
அப்போ அது சம்மந்தமான விஷயத்தில் இந்த ஜாதகருக்கு சப்போர்ட் பண்ணுற விஷயம் எது, அதை பண்ணிவிட்டு அதை நடித்தா ஏன் ஜெயிக்க மாட்டாங்க?
ம்.
ஏன் ஜெயிச்சு சார் என்கிட்ட இருக்கவங்க ஜெயிச்சுட்டு இருக்காங்கல்ல.
ஓ! எனக்கு அதில் தான் ஒரு பெரிய சந்தேகமே.
ம்
கிரகங்கள் நீங்கள் சொல்கிறத வச்சு எனக்கு தெரியுது, சில கிரகங்கள் வந்து இப்படி இதுக்கு தேவைப்படுதோ அப்படின்ட்டு.
ம்
இளையராஜா மிகச்சிறந்த மியூசிக் டைரக்டர், இது உலகளாவிய பாராட்டிய மியூசிக் டைரக்டர், ஏஆர் ரஹ்மானும் மிகச்சிறந்த மியூசிக் டைரக்டர் தான்.
ம்
பட் ஆனால் ஆஸ்கார் அவார்டு ஏஆர் ரஹ்மான் தான் வாங்கினார், இளையராஜாவுக்கு வரலையே என்னங்கிறது எனக்கு ரொம்ப நாள் ஒரு கேள்விக்குறியான சந்தேகமாக இருந்தது.
ம்
அது இந்த கிரகம் சார்ந்த விஷயமா தான் இருக்குமா?
ம் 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 கிரகம் சார்ந்த விஷயம்ன்றது ஒன்று ஒன்று இருக்குது.
ம்.
இன்னொன்று வந்து அவங்களுடைய தசாபுக்தி டைம்னு ஒன்று இருக்குது.
ஓ!
இப்போ தசாபுக்தி டைம்னு ஒன்று இருக்குது சார்.
ம்.
இப்போது இந்த நேரத்தில் இவருக்கு இது நல்லது நடக்கும், இந்த நேரத்தில் இவருக்கு இந்த ட்ரெயின் வரும்.
ம். ஆ.
ஆறு பதினஞ்சுக்கு ட்ரெயின் இருக்குது.
ம்.
முதல் நாள் சாயங்காலம் ஆறு பதினஞ்சு போனால் ட்ரெயின் இருக்கா? இருக்காது.
ம்.
ஆறு பதினஞ்சு காலையில் ட்ரெயின் இருக்குது.
ம்.
ட்ரெயின் போனதுக்கப்புறமா சாயங்காலம் ஆறு பதினஞ்சு போனால் ட்ரெயின் இருக்குமா?
இருக்காது.
எந்த நேரத்தில் அதில் போய் கை வச்சு எது சம்மந்தமான விஷயத்தை பண்ணணுன்றது பண்ணக்கூடாதுன்றது பண்ணணுன்றது எல்லாருக்குமே தெரியுங்க.
ஆ.
எப்போ எது பண்ணக்கூடாதுன்னு ஒன்று இருக்குது.
ம். ம்.
அதுக்கு வேகத்தடை வெளியே யாரும் போட்டுக்கிறதில் நமக்கு நம்மளே போட்டுக்கிறோம். இதை தெரிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி மூவ் பண்ணால் ஏன் கிடைக்காது?
எல்லாத்துக்கும் இந்த கிரகம் ம்.
அதனால தான் சொல்லுங்க, ஏன் ஜாதகம்ன்றது ஜாதகம் இல்லை, நம்மளுடைய வாழ்வியலை எப்படி சாதகமாக ஆக்கி கொள்வது.
நாம் சாதகமாக ஆக்கிக் கொள்வது.
ஆமாம், அதுதான் ஜாதகம்.
அப்போ அப்போ இங்கே இந்த பாயிண்ட்டை கேட்குறேன். நீங்கள் பாருங்களேன், இப்போ ஜாதகம் இருக்குங்கள, இப்போ விதி விதிபாதி மதிபாதிங்கிறான்.
ம் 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 ம்
அப்போ நீங்கள் முழுக்க முழுக்க இப்போ சொல்லி முடிக்கும்போது எனக்கு ஜாதகம் தான் மெயினாக கட்டம் தான் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு வந்துடுறீங்க. இப்போ நமக்கு இந்த மதி விதியை வெல்லலாம்னு சொல்கிறான் இல்லையா, இதுக்கு என்ன வேறுபாடு?
ம்
இது என்ன மதிக்கு விதிக்கு உள்ள என்ன வேறுபாடு?
இன்னொன்று பாதி பாதின்னு கூட சொல்லியிருக்காங்க.
ஆ
ஆள் பாதி ஆடை பாதி.
ஆ அது ஓகே. ஆ
உயிரே இல்லைங்கய்யா. ஆள் பாதி ஆடை பாதிங்க, அங்கே உயிரே இல்லைங்கய்யா.
ஆமாம்,
அப்போ அது பேர் என்னது? ஆளா ஆடையா?
போனோம்.
அப்புறம் இப்போ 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 நீங்கள் கேட்ட கேள்வியை மறுபடியும் சொல்லுங்கள் சொல்லுங்கள்
ம் அதான் விதிபாதி மதிபாதிங்கிறான். இதில் விதிக்கு மதிக்கு என்ன
ஐயா. வாங்கிட்டு வந்த விதி அப்படின்றது வந்து விதி அப்படின்னாலே நான் விதிச்சுட்டு வந்தது, விதைச்சிட்டு வந்தது.
விதைச்சிட்டு வந்தது உயிர்.
அந்த விஷயத்தை நம்ம இங்கே கழிக்கிறதுக்கு வந்திருக்கோம்.
ஆ ஆ
அப்போ விதியை மதியால் மாற்ற முடியுமா?
ம் ம்
முடியும். ஆனால் அதுவும் உன் விதியாக இருக்க வேண்டும். நான் சொல்ல, குருமுனி சொல்லப்பட்ட அகத்திய பெருமாள் சொல்லியிருக்காரு.
ஓ, அந்த விதியை மாற்று மதிய மதியால் வெல்லலாம்னா அந்த மதிக்குமே இன்னொரு விதி வேலை செய்யணுங்கிற இருக்கு.
இன்னொரு விதி உன்னுடைய விதியாக இருக்க வேண்டும்.
அது
அதை தான் வந்து மெடிடேஷன், யோகா.
யோகா கர்மான்லாம் சொல்கிறீங்க நீங்கள்.
உடம்பு சரியில்லைன்னா ஔஷதம் எடுத்துக்கொள், மருத்துவம் எடுத்துக்கொள்.
ஆ ஆ
மனசு சரியில்லை, ஆத்மா சரியில்லை, வாங்கிட்டு வந்த கர்மா பிரச்சனை இருக்கா, நேராக போய் யோகாவில் உட்கார், மெடிடேஷனில் உட்கார்.
ம் ஓ ஓ ஓ ஆ
அது மருத்துவம், மருந்து, அது மருந்து. இது தெரியாமல் தானே இங்கே கஷ்டப்படுறாங்க எல்லாருமே. இப்போ நான் இது தெரியாமல் கஷ்டப்பட்டு தான் நான் போயிட்டு வந்துட்டு இது எனக்கு தெரிஞ்ச விஷயம் மக்களுக்கு எல்லாருக்குமே கொடுக்கணும் அப்படின்ற விஷயத்தில் நான் இப்போ கொடுத்துட்ருக்கேன். கிளாஸாக சொல்லி கொடுத்துட்ருக்கேன் நிறைய பேருக்கு நான் இப்போ இதை.
ஓ, நீங்கள் astrology அந்த கிளாஸும் எடுக்கிறீங்க, ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கற்றுக் கொடுக்குறீங்க.
ஆமாம், ஆமாங்க, ஆமாங்க, ஆமாம் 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 கிளாஸாகவும் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். நம்ம ஒரு பாரம்பரிய ஜோதிடத்துலேயே வந்து அதிதுல்லியமான ஒரு விஷயம் அப்படின்ற மாதிரி நம்மளுடைய ஆப்பையே நான் ஒரு ஆப் ரெடி பண்ணிட்டேன் நான் இப்போது.
ம் ஓ ஓ ஓ
அட்வான்ஸ் ஆப்பை வந்து அது ஆப்பாகவே ஈஸியாக பார்க்குற மாதிரி நம்ம ஆப்பை ஒன்று ரெடி பண்ணி வச்சுருக்கேன்.
ஓ வெரி குட் very good.
ஆமாங்க.